அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சைட்டில் பிளிந்த் பீமுக்கு brick work போடுறோம். அந்த வேலை தான் செய்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் மற்றும் பண்ணி ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணுப்பா. நல்லா மிக்ஸ் பண்ணு, நல்லா மிக்ஸ் பண்ணு. दूसरा একটা மிக்ஸ் வரும். இன்னொரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணு, மிக்ஸ் பண்ணு, மிக்ஸ் பண்ணு. இன்னொரு டைம் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணு. நூலை கட்டினா, நூலை கட்டினா, ஸ்ட்ரைட் லைன் பாருண்ணா. நூலை கட்டு, நூலை கட்டு, நூலை டைட் பண்ணுப்பா.
टाइट करो, टाइट करो, टाइट करो।
நூலை டைட் பண்ணு, நூலை டைட் பண்ணு, ஸ்ட்ரைட் பண்ணு, டைட் பண்ணு, நூலை டைட் பண்ணு. கரெக்டாக போடுங்க.
বাপন মহলা কে দিচ্ছে।
நல்லா குழச்சி வைப்பா, செங்கல் நல்லா குழச்சி வை. தண்ணி ஊற்றி நல்லா குழச்சி வைப்பா, நல்லா குழச்சி. என்னப்பா?
ওই কটা খালি কথা বলে ওটার কাছে বাইরে পড়ে গেছি।
<laughs>
ஒரு கொத்தனார் வாங்க, நம்ம ஊர்ல இங்க ஜென்னித।
நான் காசு கொடுத்து நீ வெளியே போனியா? கண்டிப்பாக ஸ்ட்ரைட் பண்ணி போனா. நல்லா கொலை. ஏய், கலவை எல்லாம் குலைச்சா இருக்கு. சந்தில் சந்தில் குலைச்சா இருக்கு.
মানুষ মান মান দেখে খালি আরাম করতে ইচ্ছে তাকে দেখে পালাই।
நல்லா சந்தில் குலைச்சா இருக்குப்பா. குலைச்சா இருக்கு. நல்லா சந்தை கலவை எல்லாம் குறைச்சா இருக்கு. குலைச்ச குலைச்சா இருக்கு. நூலை தூக்கு அடுத்த லைனுக்கு.
নুন তুকে, নুন তুকে।
கண்டிப்பாக அடுத்த லைன் நூல் தூக்கு.
লাইট রুম, লাইট রুমে আছে, রুমে এত অপর রুমে একটা আছে। বাপন রেখেছে দেখো, বাপন টিউবলাইট সাউন্ডটা করে দেখো, টিউবলাইট আছে দেখো।
நூலை பாரு, நூல் பாரு, ஸ்ட்ரைட் லைன் பாரு.
টিউব লাইট, লাইট।
நூலை அணைச்சி போடு.
আর শোনো, কাকে ফোন করে তুমি রেখে কোথায় দা?
கலவு கூட.
কে নিয়ে গেছি? হাতে তোমার এসে তুমি এলো।
நல்லா குலைச்சா இருக்குண்ணா கலவையா ஜாயினில் குலைச்சா இருக்கு. ஜமீர் எனக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டான் கார்த்தி.
আগে দেখবি যেখানে এই ভালো টাইট কর, টাইট করলা।
லைன் டைட் பண்ணுப்பா.
இந்த கல்லு போடு,
ம்.
பழைய கல்லு இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த கல்லு தான் போடு.
சொல்லுங்க மணங்கிடி.
மேல்மட்டை தட்டி போடுப்பா, தட்டுப்பா மட்டை, மேல்மட்டை தட்டுப்பா, தட்டு தட்டு, மேல்மட்டை தட்டு. தட்டி போடு மேல்மட்டம். நல்லா கலவை குழச்சி வைண்ணா, குழச்சி வைண்ணா கலவையை. சுத்தமாக பெருக்குண்ணா, பெருக்கிட்டு கோடு போடு. பெருக்குமா, சுத்தமான சுத்தமான. ம் அக்கா க்ளீன் பண்ணுப்பா. நீட்டாச்சு. இது ஏன் கோடு போடுறோன்னா, அப்படியே கோடு போட்டிங்கன்னா பூசலை பண்ணும் போல் நல்லாயிருக்கும். வீக் ரூம் மாதிரி அந்த கலவை வந்து அதில் ஜாயிண்டில் ஏறும். அப்போ பிளாஸ்டிங் பண்ணும் போல் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். சுத்தமாக பெருக்குப்பா. ஓகேப்பா.
টেপ তুই মারবা, টেপ তুই কত মাল দিচ্ছি বুঝতে।
ம் ஓகே.